Om Shri Agastya Vinayaka Ganeshaya Namaha. Agastiyar dot org. In this clip, Siddha Sadhguru Venkataraman chants his Ganesh Siddha hymn on the very powerful Lord Sri Konrayadi Vinayaka Ganesh. This hymn is known as Konrayadi Ganapati Stuti. This was recorded many years ago. This wonderful Ganesh is in the Aranmanai Patti sacred space. Several years ago, Siddha Sadhguru Venkataraman published a book of Siddha secrets on this very special Ganesh. Now here is Siddha Sadhguru Venkataraman chanting his hymn on Konrayadi Ganesh. The text of the hymn will be on your screen. Om.
எல்லாம் நிறைந்த இறைவா போற்றி.
எல்லாம் நிறைந்த இறைவா போற்றி.
எண்ணும் முன்னே எழுந்தருள்வாய் போற்றி.
எண்ணும் முன்னே எழுந்தருள்வாய் போற்றி.
சித்தர் வணங்கும் சீருடையாய் போற்றி.
சித்தர் வணங்கும் சீருடையாய் போற்றி.
தெய்வங்கள் உன்னை துதித்திட வந்தனவே போற்றி.
தெய்வங்கள் உன்னை துதித்திட வந்தனவே போற்றி.
என்றும் என் துணையாய் இருப்பாய் போற்றி.
என்றும் என் துணையாய் இருப்பாய் போற்றி.
எண்ணும் முன்னே எழுந்தருளும் ஈசா போற்றி.
எண்ணும் முன்னே எழுந்தருளும் ஈசா போற்றி.
சொல்லும் பொருளும் உணர்த்தினாய் போற்றி.
சொல்லும் பொருளும் உணர்த்தினாய் போற்றி.
சுகபோகம் தன்னை அளித்தாய் போற்றி.
சுகபோகம் தன்னை அளித்தாய் போற்றி.
எண்ணும் எழுத்துமாய் நின்றாய் போற்றி.
எண்ணும் எழுத்துமாய் நின்றாய் போற்றி.
எண்ணத்தில் என்றும் சீருடையாய் போற்றி.
எண்ணத்தில் என்றும் சீருடையாய் போற்றி.
உள்ளத்து கிடக்கையை
உள்ளத்து கிடக்கையை
உருவகித்துச் சொல்லும்
உருவகித்துச் சொல்லும்
என் கொன்றையடி தேவா போற்றி.
என் கொன்றையடி தேவா போற்றி.
மனமகிழ் மங்கையர்
மணமகிழ் மங்கையர்
மங்கள நாணளிக்கும்
மங்கள நாணளிக்கும்
மகாதேவா போற்றி.
மகாதேவா போற்றி.
செந்தாமரை பூ போல
செந்தாமரை பூ போல
செவ்விழந்து குழந்தைகளெல்லாம்
செவ்விழந்து குழந்தைகளெல்லாம்
தளிர்த்து வளரவே
தளிர்த்து வளரவே
தோன்றியாய் போற்றி.
தோன்றியாய் போற்றி.
துணிந்து செயல்படும் காரியந்தனை
துணிந்து செயல்படும் காரியந்தனை
துணையாய் நின்று அருளிடுவாய் போற்றி.
துணையாய் நின்று அருளிடுவாய் போற்றி.
ஆனந்த கணபதியே
ஆனந்த கணபதியே
அருள்கூட்டும் அண்ணலே
அருள்கூட்டும் அண்ணலே
ஆனந்த செவி புனலே
ஆனந்த செவிகுணலே,
அருட்கனல் புனலே,
அருட்கனல் புனலே,
அற்புத மொழி தேவா,
அற்புத மொழி தேவா,
இவ்வழி என்று காட்டி
இவ்வழி என்று காட்டி
அவ்வழியில் சென்றிட அருளுவாய் போற்றி.
அவ்வழியில் சென்றிட அருள்வாய் போற்றி.
எனக்கிட்ட பணிதனை
எனக்கிட்ட பணிதனை
எங்கும் துன்பம் தந்தாலும்
எங்கும் துன்பம் தந்தாலும் துடைத்தருளும் துணிகர
துடைத்து அருளும் துணிகர கொன்றையடி தேவா போற்றி.
கொன்றையடி தேவா.
என் அப்பனே, ஐயனே, ஆருத்ரனே, ஆனந்தனே, சுகநாசகனே, இகநாசகனே, பரிபூர்ண தேவகனே,
என் அப்பனே, ஐயனே, ஆருத்ரனே, ஆனந்தனே, சுகநாசகனே, இகநாசகனே, பரிபூர்ண தேவகனே,
நல்லருள் புரிந்து அறியாமல் தெரியாமல் துணிந்து செய்த தவறுதனை அழித்து என்னையும் உன் சேவகனாய் ஆற்றிடுவாய் போற்றி.
நல்லருள் புரிந்து அறியாமல் தெரியாமல் துணிந்து செய்த தவறுதனை அழித்து என்னையும் உன் சேவகனாய் ஆற்றிடுவாய் போற்றி.
எண்ணும் முன்னே எழுத்துக்களால் எழுதப்படாத கடன்களெல்லாம் தானே தீர்ந்திட அருளிடுவாய் ஐயனே.
எண்ணும் முன்னே எழுத்துக்களால் எழுதப்படாத கடன்களெல்லாம் தானே தீர்ந்திட அருளிடுவாய் ஐயனே.
அடாது விடாது
அடாது விடாது
உழைத்து பாடுபட்டாலும்
உழைத்து பாடுபட்டாலும்
என் கடன் தீர்க்க வழியில்லை ஐயனே.
என் கடன் தீர்க்க வழியில்லை ஐயனே.
நீயே நின்று நல்வழி காட்டி நமனுக்கு நல்லது சொன்னது போல்
நீயே என்று காட்டி அவனுக்கு நல்லது சொன்னது போல்
எமக்கு நல்லருள் புரிந்திடுவாய் ஐயனே.
எமக்கு நல்லருள் புரிந்திடுவாய் ஐயனே.
பொருளே ஐயனே, கொன்றையடி கணபதியே போற்றி போற்றி.
முதற் பொருளே ஐயனே, ஐயனே.
கொன்றையடி கணபதியே போற்றி போற்றி.
Agastiyar dot org. Om.
அதுபோல கவிதை மழைகளை கங்கை போல வடிச்சுண்டே இருக்கானா. அது மட்டுமல்ல, கடவுள் உண்டு கடவுள் உண்டு கடவுள் உண்டு என்று எண்ணி செய்கையிலும் செய்து காட்டுகின்றான் பார்கலியில் என்னார். ஆகவே கடவுள் உண்டு கடவுள் உண்டு என்று செய்கைகளில் நிரூபிக்கின்றான். பொன்னார் மேனியன் புரிசடை நாயகன் இன்னார் இனியார் என்று நீ எண்ணிடாமல் உண்டு கடவுள் உண்டு கடவுள் உண்டு கடவுள் என்று நீயே மார்கட்டி கூறலாம் மாணிக்கவல்லியின் மாரோடு தானாய் சேர்ந்த வந்தவனுக்கு பாரு நரகத்தீர். அதுபோல் கடவுள் உண்டு காட்ட முடியும். காணாத பொருள் அத்தனையுமே காட்டுகின்ற மெய்ப்பொருள் மேகநாயகநாயகன். இருப்பதும் இல்லாது இருப்பதும் அத்தனையும் மறுப்பதும் அந்த ஒரு காலையில நிச்சயம் கடவுளை காட்ட முடியும்.
காட்டித்தான் தீருவோம்.
ஏகாந்த நிலைகளை கடந்திருந்து ஓதவல்ல நாதனாய் என் குரு பாதத்தை யார் ஒருவர் நம்புகின்றாரோ சாக்த பரபிரம்ம மகரிஷி மகேஸ்வர கௌஸ்வ புருஷ இடியாப்ப சித்த ஈச குருமகராஜின் திருவருள் ஞானம் கூட்டி வந்த இவ்வேளையிலே கொண்ட பொருள் அனைத்தும் தடுத்திருந்தார். ஏகாந்த ரூபத்தை நீ வந்திருந்தால் சொற்கேட்டு யார் ஒரு உன் சொற்கேட்டு ஈசா அரகர மகாதேவ எனக் கூறி.
ஜெய் திருக்கைலாய புதிய முனி பரம்பரை. மகாதேவா சரணம் சரணம் சரணம்.
ஜெய் திருவேங்கடத்துறை கும்பமுனி பரம்பரை சர்க்குரு நாராயண சரணம் சரணம் சரணம்.